சென்னையில் முதன் முதலில் நிறுவப்பட்ட ஐயப்பன் கோவிலின் 73ஆம் ஆண்டு மகர தீப மகாத்சவ விழாவையொட்டி ஐயப்பனுக்கு சிறப்பு அபிஷேகம் மற்றும் பூஜைகள் நடைபெற்றன. அரண்மனைக்கார தெருவில் உள்ள ஸ்ரீ கச்சாலீஸ்வரர் திருக்கோவிலில் உள்ள ஸ்ரீ ஐயப்ப பகவானுக்கு 73ஆம் ஆண்டு மகர தீப மகோத்சவ விழாவையொட்டி சீர்வரிசை கொண்டுவரப்பட்டு அதில் இருந்த வாழை, மாதுளை, தேன், பன்னீர், நெய், பஞ்சாமிர்தம் உள்ளிட்ட பொருட்களால் சிறப்பு ருத்ராபிஷேகம் செய்யப்பட்டு வழிபாடு நடத்தப்பட்டது. சென்னையில் முதன் முதலில் ஐயப்பனுக்கு ஏற்படுத்தப்பட்ட சன்னிதானம் என்பதால் கேரளாவில் உள்ள ஐயப்பன் கோவிலில் மகர ஜோதி தெரிவதைப் போல் இங்கும் இன்று மாலை மின் விளக்குகள் அணைக்கப்பட்டு மகர தீபம் ஏற்றி பக்தர்களுக்கு மகர தீப தரிசன வழிபாட்டு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது.
சபரிமலையில் நடக்கிற எல்லா வைபவ விழாக்களும் அதே போல் இந்த கச்சியம்பதி ஐயப்பனுக்கும் நடக்குது. இன்றைக்கு தை 1 சபரிமலையில் ஈவினிங் மகர ஜோதி நடைபெற மாதிரி இந்த கச்சாலீஸ்வரர் திருக்கோயிலையும் இன்னைக்கு சாயந்தரம் 6:30 மணிக்கு மகர ஜோதி காண்பிக்கப்படும். மற்றும் இந்த கச்சாலீஸ்வரர் திருக்கோவிலிலே வார வாரம் சனிக்கிழமை பஜனை நடைபெறுகின்றது. எவ்ரி சாட்டர்டே எந்த மழை பெஞ்சாலும் பஜனை நடைபெறும்.